தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் இந்த கிராம கமிட்டியை உருவாக்கம் என்ற நோக்கத்தோடு இதை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மூத்த தலைவர்களில் ஒருவரான அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் மேனாள் தலைவர்கள், மேனாள் ஒன்றிய அமைச்சர்கள் அண்ணன் தங்கபாலு அவர்களை, அண்ணன் திருநாவுக்கரசர் அவர்களை, மேனாள் சட்டமன்ற கட்சி தலைவர் அண்ணன் ராமசாமி அவர்களை, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை, மாவட்ட தலைவர்கள் மற்றும் புதியதாக கட்சியை புனரமைக்க பொறுப்பேற்றிருக்கின்ற மண்டல தலைவர்களை, நாடாளுமன்ற தலைவர்களை, இன்னும் பொறுப்பேற்க இருக்கின்ற சட்டமன்ற பொறுப்பாளர்களை, இந்த நிகழ்வு என்பது நம்முடைய அகில இந்திய பொறுப்பாளர் சொன்னது போல வேர்களை தேடி என்று பல நிகழ்வுகளை நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு இயக்கம் பலமாக இருக்க வேண்டும், வலிமையாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு மரத்தில் எப்படி வேர் பலமாக இருக்கிறதோ, வேர் ஆழமாக பலமாக ஆரோக்கியமாக இருந்தால்தான் கிளைகளும் மரமும் பலமாக இருக்கும். கிராம கமிட்டி என்பது வேரை போன்றது. இந்த வேரை நாம் பாதுகாக்க வேண்டும், உருவாக்க வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு என்ன காங்கிரஸ் கொடுத்திருக்கிறது என்று வாதம் செய்யும் பொழுது தைரியமாக தலை நிமிர்ந்து நெஞ்சு உயர்த்தி எங்களுடைய காங்கிரஸ் பேரியக்கத்துடைய ஆட்சியில இந்தந்த திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்கிறோமோ, அதே போன்ற இந்த தலைமுறையில் என்னென்ன இந்த கட்சியுடைய வளர்ச்சிக்காக நாம் செய்து இருக்கிறோம் என்றுதான் ஒரு ஒரு திட்டங்களும் திட்டமிட்டு நாம் நடைமுறைப்படுத்த ஆலோசித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இன்று கிராம கமிட்டியுடைய ஆரம்ப விழா. இந்த விழாவில் அகில இந்திய பொறுப்பாளர்கள், நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர் பெருமக்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பெருமைக்குரிய விஷயம். நான் பலமுறை சொல்வது போல்தான், அடுத்த பிறவியில் நமக்கு நம்பிக்கை இல்லை. ஒரு முறை பிறக்கிறோம், ஒரு முறை வாழ்கிறோம், ஒரு முறை இறக்கப் போகிறோம். இந்த காலகட்டத்தில் நாம் எப்படி வாழப்போகிறோம் என்றுதான் எல்லோருக்கும் உள்ளாண்ட கேள்வி. என்னுடைய காலத்தில், என்னுடைய தலைமுறையில் காங்கிரஸ் பேரியக்கத்தில் என்னுடைய பங்களிப்பு இதுவாக இருந்தது. என்னுடைய தலைமுறையில், என்னுடைய காலத்தில் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய வளர்ச்சிக்காக நான் சட்டமன்றத்தில் பாடுபட்டிருக்கிறேன், நாடாளுமன்றத்தில் நான் உழைத்திருக்கிறேன், மாநிலங்கள் அளவில் நான் இந்த கட்சியை வளர்த்திருக்கிறேன் என்று நாம் சொல்ல வேண்டும். அதைத்தான் அடுத்த தலைமுறை வரலாறாக இந்த வரலாற்றை சொல்வதற்கு அவர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும். அப்படி என்றால் நாம் இந்த கிராம கமிட்டியை, பேரூராட்சி கமிட்டியை, நகராட்சி கமிட்டியை, மாநகராட்சி கமிட்டியை செம்மைப்படுத்தி இந்த இயக்கத்தை உருவாக்க வேண்டும். அந்த நோக்கத்தில் தான் நாம் இன்று இங்கே அமர்ந்து இதை உரையாடி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் அடுத்த தலைமுறையில் என்னுடைய தாத்தா இந்த காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு என்ன செய்தார், என்னுடைய தந்தை இந்த காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு என்ன செய்தார் என்று சொல்கின்ற அவர்களுக்கு அவர்களை பெருமை சேர்க்க வேண்டும் என்றால் நாம் இருக்கின்ற கட்சியை வளர்க்க வேண்டும், வளர்த்தெடுக்க வேண்டும். இதை முதன்மை கட்சியாக கொண்டு வருவதற்கு எல்லா உத்திகளையும் நாம் கையாள வேண்டும். இதில் யார் பெரியவர்கள், யார் சிறியவர்கள், யார் எந்த பொறுப்பில் இருக்கிறார்கள் என்று எதுவும் கிடையாது. நாம் அனைவரும் சமம், நாம் அனைவரும் ஒன்று, நாம் அனைவரும் ஒரே நோக்கத்தோடு பயணிக்கிறோம். நாம் அனைவரும் ஒரே நோக்கத்திற்காக காங்கிரஸ் பேரியக்கத்தில் தம்மை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த கொள்கை, இந்த கோட்பாடு, இந்த கேள்வியோடு நாம் பயணம் செய்தால் இதில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல், டாக்டர் அஜய்குமார் சொன்னது போல இந்தியாவிற்கு கேரளா என்ற மாநிலம் ரோல் மாடல் கிடையாது, அதைவிட தமிழ்நாடு இருக்கிறது என்பதை நம்முடைய காலத்தில் நாம் இதை செய்ய வேண்டும் என்று நான் உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த நம்முடைய தலைவர் பெருமக்கள் அனைவருக்கும் நான் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கிராமத்திற்குள் போக வேண்டும் என்றால் எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு அடையாளம் நமக்கு என்ன இருக்கிறது? ஒரு கிராமத்தில் கிராம கமிட்டி அமைக்கும் பொழுது மக்களிடம் உரையாற்ற வேண்டும் என்றால் எந்த ஆட்சிக்கும் இல்லாத பெருமை காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு என்ன இருக்கிறது என்பதை நாம் சொல்ல வேண்டும். அது நமக்குத்தான் உரிமை. இந்த தேசத்திற்காக நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய மூதாதையர்கள் எவ்வளவு பெரிய தியாகம் செய்திருக்கிறார்கள், எவ்வளவு பெரிய அர்ப்பணிப்பு. நாம் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, அன்னை இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, இன்றைய ஒரு முகமாக குரலாக இருக்கின்ற தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் என்னென்ன இந்த தேசத்திற்காக அர்ப்பணித்திருக்கிறார். இதை சொல்வதற்கு நமக்கு உரிமை இருக்குது, சொல்வதற்கும் நமக்கு பல காரணிகள் இருக்கின்றன. எந்தெந்த திட்டங்களை எந்தெந்த கட்சி கொண்டு வந்தார்கள், இந்த தேசம் முழுமையாக இன்று செம்மையாக இருப்பதற்கு என்ன காரணம், இந்த சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கு யார் காரணம்? சாதாரண தியாகங்களில் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள், சிறையிலே வாடியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு இந்த நாட்டை விடுதலை அடையும் பொழுது எந்தவித ஆதாரமும் இல்லாமல் நிராயுதபாணியாக இருந்த நம்முடைய காங்கிரஸ் ஆட்சி ஜவஹர்லால் நேரு தலைமையிலே குண்டூசி தயாரிப்பதற்கு கூட எந்த வசதி வாய்ப்பும் இல்லாத பொழுது உலகமே எதிர்பார்க்கின்ற அளவிற்கு எல்லோரும் மத்தியில் தலை நிமிர்ந்து இந்தியாவை நிற்க வைத்த பெருமை காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு உண்டு. அது உணவு உரிமை சட்டமாகட்டும், தகவல் உரிமை சட்டமாகட்டும், எல்லோருக்கும் வாக்குரிமையாகட்டும், அதே போன்ற 100 நாள் வேலை திட்டமாகட்டும். கிராமங்களில் போகிறோம் என்றால் இன்று பேசப்படுவது 100 நாள் வேலை திட்டம். மகாத்மா காந்தி பெயரில் தாங்கி இருக்கின்ற மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம். இந்த திட்டத்தை கொண்டு வந்தது யார்? என்னோட தொகுதியில் நிறைய பேர்கிட்ட போய் கேட்கும்போது இந்த திட்டத்தை யார் கொண்டு வந்தால் வேற யார் யார் பெரிய சொல்லுவாங்க. ஒருத்தர் முறை சொல்கிறாங்க ஜெயலலிதா கொண்டு வந்தாருன்றாங்க, ஒருத்தர் சொல்கிறார் எம்ஜிஆர் கொண்டு வந்தார், ஒருத்தர் சொல்கிறார் கலைஞர் கொண்டு வந்தாங்க. அப்போ இந்த திட்டத்தை காங்கிரஸ் பேரியக்கம் கொண்டு வந்தது அன்னை சோனியா காந்தி வழிகாட்டுதல டாக்டர் மன்மோகன் சிங் கொண்டு வந்தார் என்பது கிராமத்துக்கு போய் சேரலை. ஒரு சிலர் சொன்ன பேர் ஆமாமா அன்னை சோனியா காந்தி கொண்டு வந்தாங்கன்றாங்க. அப்படின்னா நாம் இந்த கிராம கமிட்டியை வலிமைப்படுத்தினால்தான், இந்த கிராம கமிட்டியை எழுச்சியாக இருந்தால்தான் நாம் கொண்டு வந்த திட்டங்கள் கிராமங்களில் போகும். இன்று இந்த தலைமுறை இன்று தலை நிமிர்ந்து இருக்கிறது என்றால் அது காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர்களுடைய தியாகங்கள் தான் என்பதை நாம் கொண்டு செல்ல வேண்டும். மீண்டும் ஒரு முறை அஜய்குமார் அவர்கள் மிகவும் தெளிவாக சொல்லியிருக்கிறார், நம்முடைய பணி 60 நாட்கள் பணி. இந்த 60 நாட்கள் பணியில் இந்த இயக்கம் எழுச்சி பெறப்போகிறது. நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கம் வரலாற்றில் இடம்பெறப் போகிறது. நமக்கும் எல்லா மாநிலங்களை விட நாம் உயர்ந்தவர்கள், எல்லா மாநிலத்தில் இருப்பவர்களுடைய அரசியல் தெரிந்தவர்கள், எல்லா மாநிலத்திலுடைய தலைவருடைய அரசியலில் முதிர்ச்சி பெற்ற தலைவர்கள் தமிழக காங்கிரஸ் கமிட்டியில் இருக்கிறார்கள். எல்லோரும் முதிர்ச்சி பெற்றவர்கள். இதை நாம் இந்த உலகத்திற்கும் இந்த தேசத்திற்கும் பறைசாற்ற வேண்டும் என்றால் எங்களுடைய கட்சி முதன்மையாக கட்சியாக தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பதற்காக நாம் உழைக்க வேண்டும். இது எல்லோரும் ஊர் கூடி தேர் இழுப்பது போல எல்லோரும் சேர்ந்து இழுத்தால்தான் நாம் வெற்றி பெறுவோம் என்பதில் மாற்று கருத்து யாருக்கும் இல்லை. ஆகவே இன்று முதல் உங்களுடைய பணியை துவக்குங்கள். எந்த நேரத்திலும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காக டெக்னாலஜி சப்போர்ட் என்னென்னலாம் இந்த விஞ்ஞான யுக புரட்சியில் எதையெல்லாம் பயன்படுத்த முடியுமோ எல்லாவற்றையும் மூன்றாவது தளத்தில் நாம் அமைத்திருக்கிறோம். 24 மணி நேரமும் காலை இரவு என்று ஷிஃப்ட் போட்டு வேலை பார்க்க போகிறார்கள். எந்த நேரத்திலும் நீங்கள் தகவல் பெறலாம், தகவலை சேகரிக்கலாம், தகவல்களை அனுப்பலாம். இதை ஒரு திறந்த புத்தக கூட, இந்த டிரான்ஸ்பரன்சி பார்ட்டி இந்த காங்கிரஸ் என்பது போல மிகவும் வெளிப்படைத்தன்மையோடு நாம் பணியாற்றப் போகிறோம். உண்மையிலே அவர் அஜய்குமார் சொன்னது போல சிறப்பாக பணியாற்றுபவர்களுக்கு அங்கீகரிக்கப்படுவார்கள். பெட்டகம் என்று ஒரு திட்டத்தை நாங்கள் தயாரிக்கப் போகிறோம். அந்த பெட்டகம் என்னவென்றால், எந்த தலைவர் 100% மாவட்ட தலைவர்கள், நம்முடைய மண்டல பொறுப்பாளர்கள் இப்பொழுது நியமித்திருக்கிறோம், நாடாளுமன்ற பொறுப்பாளர்கள் நியமித்திருக்கிறோம், சட்டமன்ற பொறுப்பாளர்கள் நியமிக்க இருக்கிறோம். இவர்களோடு சேர்ந்து முழுமையாக வெற்றிகரமாக 100% இந்த காங்கிரஸ் கமிட்டியை கிராமங்களில் அமைத்தவர்களுக்கு அவர்களுக்கென்று ஒரு சான்றிதழும், வருகின்ற தேர்தலில் வருகின்ற காலங்களில் இவர்கள்தான் இந்த காங்கிரஸ் பேரியக்கத்தை புனரமைத்தவர்கள் என்று ஒரு மிகப்பெரிய பெயர் பலகையை இங்கே காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைமை அலுவலகத்திலும் அந்தந்த மாவட்டங்களில் யார் யாரெல்லாம் சிறப்பாக பணியாற்றிருக்கிறார்களோ 100 ஆண்டுகள் பொறுத்த கூட அந்த வரலாறு பேசப்பட வேண்டும் என்று நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். ஆகவே மீண்டும் ஒரு முறை எங்களுடைய தலைவர் பெருமக்களுக்கு உங்களுடைய பணியை இனிதே துவக்குக என்ற வாழ்த்துக்களை கூறி,
ஸ்கோர் போர்டில் வந்து எங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் அமைக்க அமைக்க டெய்லி கேட் அப்படின்னு சொல்லிட்டு.
இன்றைக்கி எல்லோரும் நம்ம மண்டல பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், இப்போ புதியதாக கிராம கமிட்டிக்கு நியமிக்கப்பட்டவர் மூன்றாவது தளத்துக்கு போங்க. அங்கே என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நாம் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நீங்கள் அங்கே எங்கெந்த ஊரில் வந்து கிராமத்தில் போகிறீங்களோ எல்லாமே இங்கே மானிட்டர் பண்ணப்படும், சேகரிக்கப்படும் புகைப்படங்களை, தரவுகளை. அதே போன்று நீங்கள் அனுப்பும் கிராம கமிட்டிகளை ஒன்று ஒன்றா வெப்சைட்டில் ஏற்றுவோம். இதை தலைவர் ராகுல் காந்தியும் பார்ப்பார், தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவும் பார்ப்பார். அந்த மெத்தடில் தான் பண்ணுறோம். யார் யாரெல்லாம் ஸ்கோர் போர்டில் மார்க் போட்டுகிட்டே இருப்பாங்க, 60 விழுக்காடு, 70 விழுக்காடு, 77 விழுக்காடு. மீண்டும் தெளிவாக சொல்லுகிறேன், இந்த 100% இந்த கமிட்டியை புனரமைத்து வெற்றிகரமாக செய்வர்களுக்கு அந்தந்த மாவட்ட அலுவலகங்களில் பெயர் பலகையில் அவர்கள் பெயர் இருக்கும். இங்கே மாநில தலைமை அலுவலகத்திலும் யார் யாரெல்லாம் 100% புனரமைத்திருக்கிறார்களோ 100 ஆண்டுகள் இல்லை 200 ஆண்டுகளுக்கும் அந்த பெயர்கள் இங்கே வரலாற்றிலே நீடித்து இருக்கும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். வாழ்த்துக்கள், நன்றி.